Hi bro, hi sister, praise Lord. வட்டியும் முதலுமா மொத்தத்தையும் திருப்பி கொடுக்குறேன். நீங்க நல்லது பண்ணீங்கன்னா நல்லதா கொடுக்குறேன், கெட்டது பண்ணா கெட்டதுக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாத்தையும் முடிக்க போறேன்ப்பா, டைம் ஆயிடுச்சு அப்படின்றாரு. டேய் என்னடா ஆண்டவர் வார்த்தையை பேசினா எப்ப பார்த்தாலும் குழப்புறேன், நான் பேசினா அப்படித்தான் இருக்கும், வார்த்தைக்குள்ள போயிடுறேன். ஸோ ஒன்னு பேதுரு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. நீங்க பண்ற நல்லதுக்காக இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருந்து ஜெபம் பண்ணுகிறதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருங்கள். ஓகே, நல்லது பண்ணீங்கன்னா இன்னும் நல்லது பண்ணுங்க, அவர் வரும்போது நல்லது செய்வார். கெட்டது பண்ணீங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து அதெல்லாம் விட்டுட்டு வசனம் சொல்லுது, தெளிந்த புத்தியுள்ளவர்களா இருந்து மனம் திரும்பி ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி ஆண்டவர் பக்கம் வாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்கு போறோம், ஜெபம் எப்படி தெரியுமா இருக்குது? கார் வாங்கணும், பைக் வாங்கணும், ப்ரமோஷன் வேணும் அப்படிதான் இருக்கே தவிர என் பக்கத்து வீட்டில் இருக்கிறவனும் உங்களை ஏற்றுக்கிட்டா நல்லா இருக்குமே, அவனும் உங்க வருகையை போய் எடுத்துக்கொள்ள போறானே அப்படின்றது இல்லவே இல்லை. ஸோ நம்மளுடைய ஜெபங்கள்லாம் இப்படி தான் இருக்குது. ஸோ தெளிந்து புத்தியுள்ளவர்களாக இரு புத்தியுள்ளவர்களாக இருந்து ஸோ எதுக்காக ஜெபம் பண்ணணும்னு கேட்டால் அதையும் சொல்லி தருவார். ஸோ ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்களா, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஓகே, ஸோ நீங்களே தப்பு பண்ணீங்களா, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஸோ ஆண்டவர் விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு தெரிஞ்சுக்கோங்க. முடிவு ரொம்பவே சமீபமாயிடுச்சு, வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. புரியுதா? புரியலனா திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவாக புரியும். இந்த நாள் எல்லாம் அமைட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.